அந்த வருது பாருங்க,
எது இது இல்லை, அந்த தொங்கல் உண்டு வருது.
அந்த அதான்
இது கடுமலையாக இருக்கும் இப்போ. அந்த பாட்டை யாருமே எடுக்க மாட்டாங்க ப்ரோ. வா ப்ரோ, அந்த ப்ரோ அந்த பாட்டால யார் எடுக்கிறாங்க? வாங்க அப்படியே. அதானே வீட்டு திட்டம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் நான் சொன்ன வீட்டு திட்டம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிளியராக விளங்குன்னு தெரியல. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, எப்படி ஒரு பிரம்மாண்டமான அமைப்பு உண்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இப்போ வாங்க வீடியோ போகலாம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுவிஸில் நிற்கும். எங்கேருந்து பார்த்தீங்கன்னா சுவிஸ், உண்மையாகவே சுவிஸில் நிற்கும்
அந்த அந்த வில்லான்
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்டர்வியூ வீடியோ லெவலில் கிளியராக தெரியல. நம்ம இப்போ சுவிஸில் நிற்கும். என்னடா திடீர்னு சுவிஸில் நிற்கணும்னு, இது சுவிஸ் பாலம் தான். உண்மையாக அந்த டீட்டெயில்ஸை சொல்கிறேன். இங்கே பக்கம் என்ன ஊருன்னு பார்த்தீங்கன்னா, என்ன ஏரியான்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பக்கம் எந்த ஊருண்டா சேனை இருக்குது.
இந்த இவங்களை விசாரிக்க.
இது வந்து சுவிஸ். ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் அப்படியே சொல்கிறேன். இது சுவிஸ்ன்ற என்னதுக்கு பேர் வச்சு பார்த்தீங்கன்னா, சுவிஸ் வீட்டு திட்டம் ஒன்று இருக்குது. இது வந்து கனகாலம் போல். இது நமக்கு அப்டேட் பண்ணுறதுக்கு ஒருத்தரும் இல்லை. நான் போகும்போதே உங்களுக்கு எல்லாம் அப்டேட் பண்ணேன். ஏன்னா இந்த இடத்த நம்ம ஏற்கனவே வீடியோ பிடிச்சிக்கோம். நான் அதில் டீட்டெயில்ஸ் நமக்கு சரியாக தெரியாதால நேரம் ஒன்றும் சொல்லலை. இப்போ போய்க்கல தான் அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கேருந்து நம்ம மயிலம்பாடி இருக்கிற சிவன் கோயிலுக்கு போகிற வேலை ஒன்று இருக்குது. அப்படியே பீச்சுக்கெலாம் போகிற வேலை இருக்குது. அந்த சுவிஸ் கிராமத்தை உங்களுக்கு காட்டுறேன். நானும் ஆரம்பத்தில் என்னடா சுவிஸு சுவிஸ்ன்றாங்கன்னு பார்த்தா ஒன்றுமே தெரியலை. பிறகுதான் தெரியும் அது சுவிஸ் வீட்டு திட்டம். இது எந்த அளவுக்கு கிளியராக விளங்குன்னு தெரில. ஏன்டா இப்போ நம்ம மைக் வந்து கொண்டு வரல. அடுத்தது நம்மளோட ப்ரோ வேறு இப்போ கதிராமத்து போயிட்டார். இப்போ தனியாக இருக்கிற எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். அதானே வீட்டு திட்டம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் நான் சொன்ன வீட்டு திட்டம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிளியராக விளங்குன்னு தெரில. இங்கே பாருங்க காட்டுறேன். இதான் வீட்டு திட்டம், பார்த்துக்கோங்க. இதான் சுவிஸ். நாங்களும் சுவிஸில் இருக்கோம்ல, சுவிஸு கனடாண்டு நாங்களும் சுவிஸில் இருக்கோம் பாருங்க. அங்கே போயிட்டு பீச்சாக கிடந்தாங்கன்னா ஃபுல்லாக இங்கே பக்கம் காடாக தான் கிடக்கு. இதுதான் கூடுதல் ஆகல வந்து கொல்லி, அதாவது கொல்லின்றா விறகுல அடுக்க வருவாங்க எனக்கு இந்த ஏரியாலாம். இதில் ஒரு கோயில் வேறு இருக்குது. ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்மளோட சுவிஸ் வில்லேஜ். காட்டுறேன் எல்லாத்தையும். இப்போ நம்ம கடற்கரை கிட்ட தான் போக போகிறோம். இப்போ நம்ம கடைக்குலேருந்து எல்லாத்தையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். உண்மையாகவே நேரில் வியூ நல்லா தான் இருக்குது. ஆனால் நம்மளோட இதில் என்ன மாதிரி கிளியராக தெரில. கொஞ்சம் வெயில் வந்ததால் வீடியோ எடுக்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அது வேறு இது என்ன கிளியரில் இல்லை சரியா. இப்போ நமக்கு பீச்சுக்கு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு மீட்டர் தூரம் இருக்கும்.
இப்போ ஒருத்தன் வீடியோ எடுக்காண்டா விட மாட்டானே. ஆட்டோலியா மீனவர் தங்கும் இடம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இடம் இல்லை, மீனவர் தங்கும் இடம். ஆ இந்த வியூக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வேறையா நம்ம காசு கொடுக்கணும். அதோட சேர்ந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விஷ்ணு கோயில் இருக்குது. ஒருத்தர் நம்ம ஏற்கனவே வீடியோ எடுத்துருப்போம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வீடியோ எடுத்துருக்கோம் பாருங்க. நல்லா வந்து ரோட்டை மட்டும் ஏன்டா போடுறானுக்கு தெரியலப்பா. ரோட்டை கொஞ்சம் போட்டான்டா நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம இந்த ரோட்டில் வந்தால் இதான் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு கோயில். நம்ம ஏற்கனவே வீடியோ எடுத்த ஆனாலும் அந்த அளவுக்கு நமக்கு அந்நேரம் அப்டேட் இல்லை. இப்போ கொஞ்சம் ஓகே, இப்போ அப்டேட் இருக்குது. பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஜீன்ஸோட போக விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ கோயில் வந்து பூட்டி இருக்குது. நான் கோயிலை முன்னே காட்டுறேன், முன் முகப்பை காட்டுறேன் பாருங்கள் அப்படின்ட்டு. இங்கெல்லாம் பக்கம் தான் இப்படி ஒரு கோயிலை நான் கண்டிருக்கேன். நம்மளோட ஏரியா பக்கம் விஷ்ணு கோயில் இருக்கலாம், ஆனால் இந்த இந்த மாதிரி சீலை அடித்து இப்படி கரடன் இருக்கிற மாதிரிலாம் இல்லை. இங்கே பாருங்கள் இந்த அமைப்பை, சித்தர் தவம் இருக்கிற மாதிரி ஒரு இது. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம அப்படியே போயிட்டு பீச்சை பார்ப்போம். சரி, வந்ததுக்கு நம்ம விஷ்ணு விஷ்ணு பெருமாளையும் கும்பிட்டுட்டு போவோம். அவர் அருளாச்சு நம்ம கிடைக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, எப்படி ஒரு பிரம்மாண்டமான அமைப்புண்டு. யாருங்க இந்த வெள்ளிக்கிழமை தானே நிறைய பேர் விளையாட வந்துருக்காங்க ஃபுல்லாக.
அது அங்க போகணும்.
ஃப்ரெண்ட்ஸ் இந்த பார்க்கையும் பார்த்துட்டு, பார்க்குன்ற இந்த பீச்சையும் பார்த்துட்டு அது அப்படியே போகிறோம். பா எங்கே அப்புறம் ஐஸ் பழம் சத்தம் நான் கேட்குது.
பார்க்.
பார்க் பார்க் பக்கம்ண்ணே அப்போ இன்றைக்கி ஃபுல்லாக சனமாக இருக்கும் போல. என்ன பார்க்கு பக்கம்?
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை முஸ்லீம் ஆக்கள் வருவாங்க.
ஆ இது வெள்ளிக்கிழமை ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கம் இப்போ வந்து எங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா சுவிஸ் சுவிஸ்ன்னு சொல்லி கொண்டு தானே. இது எந்த இடம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் அப்டேட் சொல்ல மறந்தேன். இந்த சுவிஸ்ன்ற கிராமம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுவிஸ் போல் கிராமம். ஏறா ஒரு இதுக்கெல்லாம் இருக்குது, ஏறா ஒரு பிரதேசம் இதுக்கெல்லாம் வரும் எல்லாம். வாவ், பெரிய போட்டு நிற்கிறா சார். இந்த நிற்கிது உங்களை.
சும்மா
இதெல்லாம் கூடலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு அந்த போட் தெரிய மாட்டதில்லை அந்த அளவுக்கு.
இதான் ஆக்கள் தங்குறது வேலை.
இதான் மீன் பிடிக்கிறார்கள் தங்குற இடம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம் தான் இங்கே மீன் பிடிக்கிறார்கள்லாம் தங்குறவங்க. அந்த ஒரு பெரிய ஷிப் ஒன்று இன்றைக்கி பார்ப்போம், போட் ஒன்று இன்றைக்கி. ஆனால் அது கிளியராக தெரியாது, இருந்து நம்ம ட்ரை பண்ணுவோம். இல்லை அண்ணனாக்கெல்லாம் வலையை பின்னிட்டு இருக்காங்க.
ஓ
நான் சொன்ன பார்க் வந்து அங்கே இருக்குது உங்களுக்கு.
இந்த
நம்ம அவர்தையும் போவோம். இங்கே பாருங்க, இதெல்லாம் நேரத்தோட வரணும். காலையில் ஒரு ஆறு ஏழு மணி போல் வந்தால் நல்ல ஒரு சீன் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, மீன் வந்து கொஞ்சம் விலை குறைவாகவும் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு அப்டேட் வேணும்டா சொல்லுங்கள், அதையும் நம்ம ஃபுல்லாக வீடியோவே எடுப்போம். அந்த இருக்கிற பெரிய போட் இருக்குது என்ன மாதிரி சரி போமா ஆஸ்திரேலியாவுக்கு.
போகணும்.
ஓகேயா?
ஓகே.
நீங்கள் ஓகேண்ணா, நாங்கள் ஓகே தான், அப்படிதானே ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்க, ஓ இதுக்கு மேலே ஜூம் ஆகாது, நம்மளோட சிக்ஸ் எஸ் ப்ளஸ் ஜூம் ஆகாது. ப்ரோ இங்கே வாங்க ப்ரோ, காணும் கடற்கரை பக்கம் தெரியாது எங்களுக்கு, அந்த அளவுக்குலாம் நீந்த தெரியாது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க அலைய. புன்னக்குடா பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா அலை இப்படி ஒரு அலை இல்லைண்ணா. அங்கே அங்கே அலையில தானே இப்படி குறைய பாசிக்குடா மாதிரி இருக்கு. இங்கே நண்டு நண்டு உண்டு வருது. அந்த நண்டு பார்த்தீங்களா தெரியுதா? இந்த வயிற்று உள்ள வயிற்று
அந்த ஐயா
யாருங்க நீ? அப்படியே வாங்க சைக்கிளில் போயிட்டு வருவோம். அப்படியே கடற்கரை பார்க்க
அலைய பாத்தீங்களா?
என்ன செய்யறானு பொடிய மாதிரி நடந்த குளிக்கானுங்க போல.
இருக்காங்க அலைய பாருங்க.
நம்ம போயிட்டு அப்படியே பார்க்குள்ள வருமா?
ஆ
பார்க்குக்கு வருவோண்ணே ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ
நம்ம அப்படியே இங்கே இந்த தானே பார்க்,
ஆ நன்றி.
பார்க்குக்கு போயிட்டு அப்படியே வருவோம். ஓ my God friends, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா சவுக்கடி பீச் பக்கம் இருக்கும். இங்கே பாருங்க, நம்ம ப்ரோ என்ன தனியாக அலைய வச்சுட்டான். சி தனியாக அலைய வச்சுட்டான், அலைய வச்சுட்டான்ற சின்ன பொடியனை வாங்க.
அதுவும் அலையாருடா. ரெண்டு பொடியன்கள் வீடு கட்டுறானு போல. சரி, ஜீன்ஸை பார்த்துருக்க நனைச்சிட்டு அப்படியே ஆக்களை பாருங்க. சப்போஸ் பாவிகளா, நம்ம அங்கேருந்து பார்த்த கப்பல் இருந்தா அன்னைக்கு எங்கடா பாரு ஜூமாகுது. அதுக்கு மேலே ஜூம் போகாது, இதுக்கு மேலே அது கப்பலையும் பார்க்கிறது. சரி, நம்மளோட வீடியோ அந்த அளவுக்கு கிளியராக தெரிய தெரியலையே, சவுண்ட் விளங்காது.
ஸோ சார் நம்ம இங்கே கிளம்புவோம். நானும் சஸ்பெண்ட் நம்ம வீடியோ எடுத்து வரேன் அப்படியே. ப்ரோ அந்த பாட்டாவை யாருமே எடுக்க மாட்டாங்க ப்ரோ. வா ப்ரோ, அந்த ப்ரோ அந்த பாட்டாவில் யார் எடுக்கிறாங்க? வாங்க அப்படியே பீச் எடுத்துறேன் அப்படியே. பாட்டா கழட்டி வச்சுக்கலாமா பேசாம?
வச்சு போனா அடியாது.
சின்ன பொட்டினு அதுதான் நான் உங்களோட ஏரியா உங்க கூட.
ஓ
ம் ஜீன்ஸ் முழுது நனைஞ்சிட்டாவ. ம் சூரியன் மறைஞ்சிட்டானே இப்போ, கிளியர் தெரியாது. என்ன நல்லா சரி நனைஞ்சிட்டு ப்ரோ. சரி வார விரத.
நாளைக்கு தானே
சரி சரி ஆளா கொண்டு போய் இது என்ன? சரி இது கொஞ்சம் எப்படி ப்ரோ? இங்கே சஸ்மிரன் மேலே மேலே இருங்க. அலடாப்பா, இது கடும் அலையா இருக்கு.
அந்த வருது பாருங்க.
எது எது இல்லை, அந்த தொங்கல் உண்டு வருது.
அந்த அதான்
இது கடும் அலையா இருக்கும் இப்போ.
இந்த இந்த ஒப்பே
இந்த வருது
அது இவர்தால இவர் இவர்தால வர மாட்டேன். இப்படி பாயிலது
அடுத்த பள்ளம்
இவரது இவரது வராம போகுது.
எவ்வளோ வந்துருக்கேனே.
அங்காலே வந்து இந்த ஓத்துல அள்ளிட்டு கொண்டு போகுது. என்னோட எல்லாம் இந்த
ஓகே, நம்ம இங்கிருந்து போக வேண்டிய நேரம் வந்துட்டு. கூடுதல் எல்லாம் ஃபேமிலியாக தான் வந்துருக்காங்க. இடத்துல
வா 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 வருதா வருதா.
இங்கடா கூப்பிடுற வா வாட்டு.
இந்த சரி, கொண்டு கொண்டு வா, கொண்டு வா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கடற்கரையெல்லாம் போயாச்சு. இப்போ கடற்கரையிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் கோயிலுக்கு போக போகிறோம். இப்போ மயிலம்பாடி இருக்க சிவன் கோயில் தான் போக போகிறோம். இது பின்னரண்டபடியாக இது எந்த அளவு கிளியர் இல்லை, என்னால் முடிஞ்ச கிளியரை நான் உங்களுக்கு தாரேன். அது மட்டும் இல்லை, சரியான காற்றா இருக்குது. இன்றைக்கு தரோம், நம்ம மைக்கும் கொண்டு வரலையா, கொஞ்சம் சிக்கல் தான் எல்லாத்துக்கும். கடற்கரை பார்க்க சரியான இங்கேருந்து பார்க்கும்போது வானமும் அப்படியே சிவனும் அப்படியே சேர்ந்த மாதிரி பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குண்டு. ஆனால் அந்த கிளியர் வரும்னு கேட்டால் எனக்கு தெரியாது, கொஞ்சம் சூம் பண்ணி காட்டுறேன் முடிஞ்ச அளவுக்கு. இங்கே பாருங்க இப்படி எவ்வளோ அழகாக இருக்குண்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோயிலுக்கு போக போகிறோம். கிழவல இடத்த பாய்ச்சிக்க அந்த கடப்பெல்லாம் பூட்டி கிடக்கு. இந்த இருக்க நம்ம சிவன், நமக்கான தருணம் தான் இது. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குண்டு. இதோட பிரம்மாண்டமாக பார்க்கணுண்டா நீங்கள் வந்து சிவனுக்குரிய நாளில் வந்தீங்கன்னா அப்படியே பூசையெல்லாம் நடக்கும். அந்த டைம் வந்து பார்க்கலாம். சிவராத்திரி டைமில் இருக்க வந்திருப்போம். சரியான சனம் ஃப்ரெண்ட்ஸ் அந்த டைமில். அப்படியான தருணத்தில் வந்து பார்க்கணும். பாருங்கள் ஃபுல்லாக ஃபுல்லாக இது ஃபுல்லாக அப்படியே லிங்கம் தான் அப்படியே. ஏற்கனவே நம்ம வீடியோ எடுத்தபடியாக நான் உங்களுக்கு கொஞ்சம் ஷோட்டாக எல்லாத்தையும் சொல்லிட்டு வரேன்டா. இது ரெண்டு தனியாக நம்ம ஒரு வீடியோ எடுத்திருப்போம், பார்க்காதாக்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். இது இப்போ நம்ம கடற்கரை சேர்த்து எடுத்தபடியாக நான் ஒன்றுமே அப்டேட் பண்ணலை. இது இங்கே அப்படியே முந்திரி மர காடு ஃப்ரெண்ட்ஸ். My God, எத்தனை முறை வந்தாலும் நமக்கு அழுக்காத கோயிலுண்டா நம்ம சிவன் கோயில் தான். சிவன் எங்கே இருந்தாலும் நம்ம கோயிலுக்கு போயிடுவோம்.
நான் பார்ப்பேன்ப்பா. அந்த சூரியனுக்குள்ள.